அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அன்பியாஇல் முர்சலீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால நடுப்பத்திலிருந்து Ramadan ல நோன்பு நோற்றவர்களாக இருக்கின்றோம். அந்த நோன்பு இஃப்தாருடைய நேரத்தில் நாமெல்லாம் அல்லாஹ்வுடைய உபதேசங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அறிவுரைகளையும் கேட்டு நடப்பதற்காக நாம் இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்று தாவாவுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்கு ஒரு பயான் அப்படின்ற ஒரு இதில் இருக்கும். எப்படி நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் எப்படி தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜு எல்லாம் கடமையாவதற்கு முன்னாலே கடமையாக்கப்பட்ட ஒன்று தாவா. அது இன்னைக்கு நம்ம தாவாவை போய் இந்த சமூகத்துல போய் நீங்க சொல்லுங்கன்னு சொல்ற லெவல்ல நம்ம இருக்கோம். என்ன அல்லாஹ் நமக்கு கட்டளை இட்டான ஆரம்பத்திலிருந்து யாயுல் முசம்மில் யாயுல் முதஸ்ஸிர், அல்லாஹ் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளையிட்ட செய்தி ஆரம்பத்திலிருந்து பொறுத்து கொண்டிருப்பவரே எடுத்து சொல்லும். அல்லாஹ் வந்து ஆரம்ப காலத்திலிருந்து கடைசி வரைக்கும் மௌத்தினுடைய காலம் வரைக்கும் அவங்க தாவாவை விட்டதே இல்லை. தாவா வந்து நாம ஏன் செய்யணும் அப்படின்னா செஞ்சு ஆக வேண்டிய கடமைகள்ல ஒன்று. நம்ம உதாரணமா நம்ம பார்க்குறோம், நம்முடைய மனசுல வந்து ஜின்கள் அப்படின்றாலே அவர்களை பற்றி நம்முடைய எண்ணம் எப்படி இருக்குன்னா அவங்கெல்லாம் ஷைத்தான்கள். ஜின்னுனாலே நல்ல ஜின்னு கெட்ட ஜின்னு இருக்கு. ஆனா பெரும்பாலானவர்களுடைய எண்ணம் என்னன்னா ஜின்னுன்றாலே என்னது ஷைத்தான், இப்லீஸ்ல கூட்டம் தான் அப்படின்னு. ஆனா ஆச்சரியம் என்னன்னா நம்முடைய மனிதர்கள் தாவா செய்வதை விட அல்லாஹ் சிலாகித்து சொல்றது யார்கிட்ட அப்படின்னா இந்த ஜின் கூட்டத்தை பத்தி தான் அல்லாஹ் சொல்றான். இந்த ஜின் கூட்டம் வந்து சொல்லக்கூடியதை அல்லாஹ் வந்து குர்ஆன்ல வந்து சொல்லி காட்டுறான். 46வது அத்தியாயத்தினுடைய 30வது வசனத்துல அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி. ஏன்னா ஜின்கள் வந்து ஒரு குர்ஆனை செவிமடுத்தது. காலு யா கௌமனா இன்னா சமிஅனா கிதாபன் உன்சில மின் பஅதி மூசா முஸத்திக லிமா பைன யதைஹி யஹ்தி இலல் ஹக் இலா தரீக் வ இலா தரீக்கின் முஸ்தகீம். ஜின்கள் கூறினார்கள், எங்களுடைய சமூகத்தார்களே, நிச்சயமாக நாங்கள் ஒரு வேதத்தை செவிமடுத்தோம், அது மூசாவுக்கு பின்னர் இறக்கப்பட்டிருக்கிறது, அது தனக்கு முன்னுள்ள வேதங்களை எல்லாம் உண்மைப்படுத்துகிறது அப்படின்ட்டு ஜின்கள் சொல்லக்கூடிய அந்த செய்தியை சொல்லிட்டு, எங்கள் சமூகத்தாரே, உங்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பவருக்கு பதிலளித்து அவர் மீது ஈமான் கொள்ளுங்கள், அவன் உங்கள் பாவங்களிலிருந்து உங்களை மன்னிப்பான், நோவினை தரும் வேதனையிலிருந்து உங்களை பாதுகாப்பான் அப்படின்ட்டு இந்த ஜின்கள் தாவா செய்யக்கூடிய ஒரு செய்தியை அல்லாஹ் வந்து என்ன செய்யறான், நமக்கு ஒரு பாடமா தாரான். ஆனா ஒரு பக்கம் இப்லீஸ் என்ற சைத்தான் அந்த ஜின் சமுதாயத்திலிருந்து தான் உருவான, ஜின் இனத்திலிருந்து உருவான அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லாஹ் அந்த ஜின்கள் தாவா செய்கிறது. இதெல்லாம் நம்ம எதுக்கு அப்ப நம்ம படிச்சுட்டு கடந்து போகணுமா? அடே, நம்மை வழிகெடுக்கக்கூடிய சைத்தான் பிறந்த இனத்திலிருந்து அந்த இனத்தை என்ன முன்னிலைப்படுத்தி அந்த மக்கள்கிட்ட போய் இணை வைக்காதீர்கள் இன்னும் ஜின்னுங்கிற அத்தியாயத்துல வர அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதுல அல்லாஹ் சொல்லும் பொழுது அவர்கள் சொல்லுறாங்க, நீங்க வந்து இணை வைக்காதீங்க, அல்லாஹ்வுக்கு மகன் இருக்குன்னு எங்களுக்கு என்ன செய்யப்பட்டுச்சு, பாடம் கற்பிக்கப்பட்டது, எங்களுக்கு பாடம் கற்பிக்கப்பட்டது. ஜின்னு வந்து இந்த அல்லாஹ் சொல்றான், குல் ஊஹிய இலைய அன்ன உஸ்தமஅ நஃபரும் மினல் ஜின்னி ஃபகாலு இன்னா சமிஇனா குர்ஆனன் அஜபா. நாங்கள் குர்ஆனை கேட்டோம், ஆச்சரியமான ஒரு குர்ஆனை கேட்டோம், அதன் மீது நாங்கள் ஈமான் கொண்டோம், எங்கள் இறைவனுக்கு நாங்கள் ஒருவனையும் இணையாக்கவும் மாட்டோம் அப்படின்ட்டு அல்லாஹ்வுடைய அந்த வார்த்தைகளை சொல்லி காட்டக்கூடிய ஜின்கள் எவ்வளவு அழகாக அந்த மக்களிடம் போய் இஸ்லாத்தை எடுத்து சொல்லுகிறது. நம்முடைய மக்களுக்கு அல்லாஹ் நம்மை லக்கத ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம் சும்ம ரதத்னாஹு அஸ்ஃபல சாஃபிலீன். நாம் இந்த மனிதனை அழகிய படைப்பாக படைத்தோம், ஆனால் அவன் தாழ்ந்தவர்களின் தாழ்ந்தவனாகிவிட்டான். சுபஹானல்லாஹ். நன்றாக கவனிச்சுக்கங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய செய்தி, உயர்வான மனிதனை, ஆனால் அந்த உயர்வான மனிதன் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய மாபெரும் கடமை அது. அவன் செய்யாமல் குர்ஆன் சொல்லக்கூடிய அடிப்படையில ஜின்கள் குர்ஆனை கொண்டுட்டு மக்களிடம் அவங்களுடைய இனத்திடம் போய் சேர்த்து. அப்ப அவங்க எந்த எந்த லெவல்ல வந்து அந்த ஜின்களை அல்லாஹ் வந்து உயர்த்துறான் பாருங்க. இது நமக்கு ஒரு பாடமா சொல்றான். ஜின்களே நமக்கு வந்து இஸ்லாத்தை சொல்லும் பொழுது ஏன் நாம் சொல்லக்கூடாது? இஸ்லாத்தை வந்து அவங்க சமூகம் இனத்திடம் சொல்லும் பொழுது நமக்கு கடமை இல்லையா? நம்ம வந்து அது ஆச்சரியமா கேட்குறாங்க. தாவான்னா ஒரு ஆச்சரியமான ஒரு கேள்வி. எங்க போனாலும் தாவாவை பற்றியான ஒரு முக்கியத்துவம், ஒரு பயானம் வச்சா போதும். அவங்க நம்மளை எப்படி பாக்குறாங்கன்னா, இது ஒரு புதிய கூட்டம் ஒண்ணு செய்தோ, இப்படி ஒரு கூட்டம் செய்தா நீ, ஏன்னா ஒரு கிறிஸ்தவர்கள் கேட்டாங்க, நீங்க எப்ப செய்ய ஆரம்பிச்சீங்க பாய் அப்படின்ட்டு. ஏன்னா அவங்கெல்லாம் ஆண்டாண்டு காலமா அவங்க கிறிஸ்தவம் வந்ததுல இருந்து அவங்களுடைய எடுத்த நட இன்னைக்கு என்ன செய்யல, அவங்க மாறல. அவங்களுடைய ஒவ்வொரு சுவாசம் கூட அதெல்லாம் அவங்களுடைய கிறிஸ்தவமா இருக்கு. இன்னைக்கு நம்மை பற்றி கிறிஸ்தவர்கள் சிலாகிச்சு பேசுறாங்க, இஸ்லாத்தை பற்றி ரொம்ப உயர்வா பேசுறாங்க. ஜாதி இல்லாத மார்க்கம், அந்த கிறிஸ்தவ பாஸ்டர்களுக்கு இடையிலேயே இஸ்லாத்தை பற்றி ஒரு நன்மதிப்பு. இப்ப கடைசி 2 நாளைக்கு முன்னாடி கூட கேட்டேன், கிறிஸ்தவ பாஸ்டர் சொல்றாரு, அவன் எங்கன்னாலும் தொழுவான், பார்த்திருக்கியா? தலையில அடிச்சுக்கிறாரு, அவனை பார்த்திருக்கியா? நின்னுவான், குனிவான், தொழுவான், ப்ரே பண்ணுவான், அவனுக்கு இடம் பார்க்க மாட்டான், ஆளை பார்க்க மாட்டான், வெக்கம் பார்க்க மாட்டான், நம்ம பார்க்குறோம் இல்லையாண்டு கிறிஸ்தவ பாஸ்டர்களே பேசுற அளவுக்கு நம்முடைய தொழுகை, இபாதத்துகளை, நோன்பை எல்லாம் உயர்வாக பேசுகிறார்கள். ஆனால் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை தெளிவா இருக்கிறாங்க, அவங்களுடைய எந்த செயலாக இருந்தாலும் அது இயேசுவுக்கு மகிமையாக இருக்கட்டும், கர்த்தருக்கு மகிமையா இருக்கட்டும். சின்ன ஒரு கர்ச்சிப் கீழே விழுந்து யாராவது தொலைச்சிட்டு போனா கூட அதை எடுத்து கொடுக்கும் போது கூட என்ன சொல்லுவாங்க, அல்லேலூயா அப்படிமா. அப்ப இவங்க திரும்ப கேட்பாங்க, நீங்க என்ன சொன்னீங்க? இல்ல அல்லாஹ்வுக்கே, அதாவது கர்த்தருக்கே எல்லா புகழும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சுவாசம் முழுக்கவே கிறிஸ்தவம் கிறிஸ்தவம் கிறிஸ்தவம், கிறிஸ்தவத்தை பத்தி சொல்ல வேண்டும், கிறிஸ்தவத்தை பத்தி சொன்னாதான் நமக்கு பரலோகத்துல முக்கியமான இடம் கிடைக்கும் நம்புறாங்க. ஆனா அல்லாஹ் வந்து நம்மை பற்றி சொல்லுகிறான், உது இலா, அதாவது குந்து ஹைர உம்மத் உக்ரிஜத் லின்னாஸ் தாமருன பில் மஅரூஃப் தன்ஹவுன அனில் முன்கர் தூமினுன பில்லாஹ். சிறந்த சமுதாயங்களிலே இந்த சமுதாயம் தான் சிறந்த சமுதாயமாக ஆக்கப்பட்டிருக்கு. ஏனென்றால் அவர்கள் நன்மை ஏவுவார்கள், தீமையை தடுப்பார். ஒரு சிலாகித்து சொல்லக்கூடிய அல்லாஹ் வந்து சிலாகித்து இந்த சமூகத்தை உயர்வாக சொல்லுகிறான். அன்பான சகோதரர்களே, அப்படி உயர்வாக சொல்லக்கூடிய சமுதாயம் இன்னைக்கு தாவா பணிகள்ல இருக்கா அப்படின்னா உண்மையாகவே இல்லை என்று அர்த்தம். இன்னைக்கு வடநாடுகள்ல பாக்குறீங்க, இன்னைக்கு நாக்பூர்ல எல்லாம் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான மூல காரணம் என்ன தெரியுமா?
காரணமே அவங்கள்ட்ட தாவா இல்லை. ஒண்ணு அவங்கள விரோதியா பார்க்கிற தன்மை, அல்லது அடங்கி போற ஒரு சுபாவம். அடங்கி போச்சுன்னா என்னது, கோயிலை கூட கழுவி விட்டுருவாங்க, கோயிலை கூட என்ன செய்வாங்க, அவங்களுக்கு அங்க உள்ள முதல் மரியாதையை கூட வாங்கிட்டு வந்துருவாங்க, பூஜை புனஸ்காரம் செய்வாங்க, அல்லது அவங்களோட மல்லு கட்டி அவங்கள வேறாக பார்ப்பாங்க. சுபஹானல்லாஹ். அதனால இன்னைக்கு நம்ம பல இழப்புகளையும் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம நினைக்கிறோம் அப்படி நம்ம செய்யறதுனாலதான், தாவால செய்வதனால்தான் நமக்கு என்ன வருது, நமக்கு நிறைய பிரச்சனைகள் வருது, நம்ம செய்யறதுனாலதான் கலாட்டா வருதுன்னு. அவங்களாம் செய்யாம எப்படி கலாட்டா வருது? அவங்க தாவாவே செய்யல, இஸ்லாத்தை எடுத்து சொல்லவும் இல்லை, எல்லாமே எங்களுடையதுங்கிறாங்க, எங்களுடையது, எங்க குரானு, எங்க வேதம், எங்க அல்லாஹ் அப்படின்னு சொல்றாங்கல்ல. ஒரு இஃப்தார் நிகழ்ச்சி கூட அவங்களோட யாரோடையும் வைக்க மாட்டாங்க. தமிழ்நாடு மாதிரி கிடையாது, கேரளா மாதிரி கிடையாது, அல்லது கர்நாடகா ஆந்திரா மாதிரி கிடையாது. ஏன்னா இங்கெல்லாம் இந்த இஃப்தார் நிகழ்ச்சிகள் எல்லாருமே வைப்பாங்க, எல்லாரும் கலந்து கொள்வாங்க. பிஜேபி கூட இஃப்தார் நிகழ்ச்சி வச்சு நடத்துது. என்ன காரணம் அப்போ? அங்க என்ன காரணம்? அங்க வந்து அவங்கள்ட்ட ஈமான் இருக்கு, ஈமானை குறைத்து சொல்லவில்லை. என்ன என்றால் அவர்களிடம் அவர்கள் இஸ்லாத்தை எடுத்து சொல்லி இஸ்லாத்தினுடைய மகிமை என்ன, இஸ்லாம் உங்க மார்க்கம்தான், இந்த வேதம் உங்களுடையதுதான், நபி உங்களுடையவர் தான் என்று சொல்லாத காரணத்தால் அவங்களுக்கு என்ன வருது, தீங்கு வருது. அப்ப நாம நினைக்கிறோம் சொல்றதுனால தீங்கு வருது. சொல்றதுலயும் சரியான சொல்லிருக்கு, அதை நான் பின்னாடி சொல்றேன் உங்களுக்கு. எப்படி சொல்வது, தப்பா சொன்னாலும் ஆபத்தானது, சரியா சொல்லேன்னா அல்லாஹ் சொல்லும் பொழுது அந்த குந்து ஹைர உம்மத்துன்னு சொல்லிட்டு போனாங்க. அது சொல்லிட்டு அடுத்த வார்த்தையை பாருங்க, லை எல்லோருக்கும் இல்லாதா யுகாத்திலுக்கும் எவ்வளவு அதுபார சும்மெல்லாம் சொல்றோம். இத்தகையோர் உங்களுக்கு சிறிய தொல்லைகள் உண்டு பண்ணுவதை தவிர வேறு எதுவும் செய்ய முடியாது. அங்க உங்களுக்கு என்ன, உங்களுக்கு எதுலையுமே அவங்க எந்த ஒரு தொல்லையும் தரமாட்டேன். சின்ன சின்ன தீங்குகள் சும்மா மிரட்ட முடியும், கொள்ள முடியுமே தவிர வேற உங்களுக்கு. ஆனா இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லுவது, நபியை பார்த்து சொல்றான், நீங்கள் தாவா செய்வதனால் மனிதர்களின் தீங்குகளிலிருந்து உங்களை காப்பாற்றும், மனிதர்களுடைய தீங்குகளிலிருந்து காப்பாற்றுவான். தமிழ்நாட்டுல முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரே அவனை கொண்டுட்டா இவனை கொண்டுட்டான்னு ஒரு சேர்ச்சி பரப்பி எப்படியாவது முஸ்லிம்களுக்கும் இந்த இந்துக்களுக்கும் இந்து சகோதரர்களுக்கும் இடையில தகராறை ஏற்படுத்தி வச்சிடலான்னு கங்கணம் கட்டிக்கிட்டு பல முயற்சி பண்ணி தோத்து போனது காரணம். இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் நாங்க தாவா ஃபீல்ட்ல இருக்கிறதுனால சொல்றோம், தாவால இருக்கிறதுனாலதான் இந்த தமிழ்நாடு நன்றாக இருக்கு. ஏன்னா ஒரு காலத்துல அறிஞர் அண்ணாவை தூக்கி மேடையில வச்சு பேச வச்சாங்க இஸ்லாத்தை, கலைஞர் கருணாநிதியை பேச வச்சாங்க, இப்படி ஒவ்வொரு தலைவர்களையும் இஸ்லாத்தை பேச வச்சாங்க, இஸ்லாத்தினுடைய மகிமையை சொல்ல வச்சாங்க. அதே மேடையில இஸ்லாத்தினுடைய முஸ்லிம்களுடைய குறைபாடுகள் அந்த தலைவர்கள்லாம் பேசியிருக்காங்க.
தர்கா வழிபாட்டை கூட அண்ணாதுரை எதிர்த்திருக்காரு. இதெல்லாம் மார்க்கம் கிடையாதுன்னு இருக்காரு. அப்ப ஆரம்பத்துல இருந்தே மீலாது விழா, ஏன்னா இவங்களால பண்ண முடியல, யாரையா வச்சு பண்ணுவோம், என்ன இன்னைக்கு பலகரப்பையா அவர்களை வச்சு நீங்க பண்றோம் இல்லையா, நாஞ்சில் சம்பத்து மாதிரியான ஆட்களை அழைச்சு நம்ம பேச வைக்கிறோமா இல்லையா, இஸ்லாத்தை பற்றி பீட்டர் அல்போன்ஸ் மாதிரி ஆட்கள்லாம் பேசுறாங்க. முன்னாடி ஒரு வலம்புரி ஜான்லாம் ஏன் பேசுறாங்கன்னா, எங்களுக்கு பண்ணத்துல இவரையா வச்சு பண்ண வைப்போம் அப்படின்ற ஒரு எண்ணம். அப்ப அந்த ஒரு உயிரோட்டம் இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு வரைக்கும் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, குர்ஆன்னா என்னன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆதீனம் வரைக்கும் என்ன செய்யறாரு, குர்ஆனை பேசுறாரு. பாஸ்டர்கள் வரைக்கும் குர்ஆனை பேசுறாங்க. ஏன் ரஜினிகாந்த் வரைக்கும் குர்ஆனை வந்து என்ன செய்யறாரு, படிக்க ஆரம்பிச்சாச்சு. பலரும் குர்ஆனை படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லாருமே ஆச்சரியமா அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்வு மீளாத விழா, அந்த கொண்டாட்டம் இந்த கொண்டாட்டம் எல்லாரும் கொண்டாடுறது காரணம் அது இருக்கோ இல்லாத ஒரு செய்தியை கூட அவ்வளவு பிரம்மாண்டமா கொண்டாடுறாங்கன்னா என்ன காரணம்னா, இந்த தமிழ்நாட்டுல கொஞ்சம் பேர் செய்யக்கூடிய அந்த வேலை. அன்பான சகோதரர்களே, அவன் கிறிஸ்தவன் இலக்கு வச்சிருக்கான். 2025க்குள்ள நம்ம என்ன பண்ணணும், 2030க்குள்ள என்ன பண்ணணும்னு ஒரு இலக்கு வச்சு ஒரு புஸ்தகம் வெளியிட்டு இருக்கிறான். நம்ம யாரை அணுக வேண்டும், எப்படி அணுக வேண்டும், அவர்களுடைய பண்டிகைகள் என்ன, அவருடைய ஜாதி வழக்கங்கள் என்னன்னு எல்லா தகவலையும் கொடுத்துருக்கிறான். இந்த சமூகம் கல்வியில பின்தங்கின மாதிரி, எல்லா விஷயத்திலையும் பின்தங்கின மாதிரி தாவால ரொம்ப பின்தங்கி இருக்கு. நம்ம இதுல கலந்துக்கிட்டவங்க நம்ம ஒரு 24 பேர் நமக்கு காணல இதுல காட்டுது. இந்த 24 பேர்ல எத்தனை பேர் தாவால அல்ஹம்துலில்லாஹ் நான் நினைச்ச சிராஜ் பாய் மாதிரியான ஆட்கள், நாசர் அலி கான் அவர்கள் மாதிரி ஆட்கள்லாம் அல்ஹம்துலில்லாஹ் எங்கே போனாலும் அவங்க பேரை யூஸ் பண்றாங்க. யார்கிட்டயாவது ஒரு இஸ்லாத்துக்கு வந்தவர்கிட்ட பேசும்போது நான் எங்களோட தான் இருக்கேன், எங்களோட தான், ஏன்னா ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி மற்ற சகோதரர்கள் எத்தனை பேருக்கு இஸ்லாத்தை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எடுத்து சொல்லியிருக்கோம். பெரிய காரியம்லாம் கிடையாது. நாம் நினைக்கிறோம் இஸ்லாத்தை எடுத்து சொல்றதுனால நமக்கு என்ன பெருசா அறிவு வந்துட போது, நம்மகிட்ட என்ன அறிவு இருக்குன்னு நினைக்கிறோம். இல்லை, நான் ஒரு செய்தியை சொல்றேன், பெருமைக்காக சொல்லவில்லை, அல்லாஹ் காப்பாற்றணும்னு அல்ஹம்துலில்லாஹ். ஒரு சகோதரர் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக பலரிடம் சொல்லிக் கொண்டு வருகிறார் அப்படின்ட்டு சொன்னாங்க. அப்போ அவர்கிட்ட போகும்போது தான் தெரியுது, அவர் பல பேர் அவருக்கு பேசியிருக்கிறாங்க, தாவா பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு அவங்க என்ன ஒரு சில கோரிக்கைகள்னால அவருக்கு என்ன செஞ்சிடறாங்க, பின்தங்கிறாங்க. அதே மாதிரி நம்முடைய தாவா குழுவும் போச்சு. நம்ம தாவா குழுவுக்கு தான் எல்லாம் அறிவு கொடுத்துருக்கான், நம்ம தாவா குழு தான் இந்த மாதிரி ஹிதாயத்து அப்படின்லாம் கிடையாது. யாரோ போட்ட விதை அது நம்ம வேலை செய்யுது. அந்த ஒரு சகோதரன் கொஞ்சம் சில விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்காரு, அவருடைய சில பிரச்சனைகளை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒண்ணுதான் சொன்னோம், பிரச்சனைக்கு தீர்வு வேணுமா, வாழ்க்கைக்கு தீர்வு வேணுமா?
பிரச்சனைக்கு தீர்வுன்னா அதை செஞ்சுட்டு போறது பெரிய வேலை கிடையாது. ஆனா வாழ்க்கை, ஏன்னா அவர் ஒரு முக்கியமான ஒரு சங்கத்தினுடைய, விவசாய சங்கத்தினுடைய முக்கியமான தலைவராக இருக்கிறாரு. இன்னைக்கு ஒரு கட்சி மாதிரி வச்சிருக்கிறாரு. அவருக்குன்னு ஒரு கூட்டம்லாம் இருக்கு. அப்போ கேட்கும் பொழுது எதை முன்னிலை வைக்கிறீங்க போது கடைசியில் அவரு ஒத்துக்கொண்டார். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு ஆள் கிடையாது, அந்த ஒரு நபரை வைத்து 9 பேர் இஸ்லாத்துக்கு வராங்க. இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் இந்த கொரோனா ஆரம்பிச்சு முதல் ஷட்டவுன் போடுறான் பாருங்க, அந்த ஷட்டவுன்ல தான் அவர் கலிமா சொல்றார். நாங்க அந்த ஷட்டவுன் போடுற அன்னைக்கு அலறி அடிச்சு ஊருக்குள்ள ஓடி வர்றோம். ஆனா அதனுடைய நன்மையை இன்னைக்கு பாக்குறோம். இன்னைக்கு அவங்க இஸ்லாத்தை இருந்து தொழுகை இபாதத்துல கரெக்டா, நோன்பு எல்லாமே கரெக்டா இருக்கிறாங்க. 9 பேருங்க, பெரிய வேலையெல்லாம் கிடையாது. நமக்கு அல்லாஹ் கொடுத்த அறிவை வைத்து சுபானக்கலா இல்மல்லனா இல்லாமா அல்லாம் தானே என்ன கந்தல் அழிவு, அல்லாஹ் நம்ம கற்றுக் கொடுத்ததை தவிர வேற எதுவும் தெரியாது. பெரிய நாலேஜ் எல்லாம் தேவையில்லை. இதுக்கு அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை சொன்னா போதும். அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை சொல்வதற்கு ஏன் தயங்குறோம்னு தெரியல. இந்த களம் அருமையான களம். ஒரு எங்களுடைய ஐட்கா என்று ஒன்று இருக்கு, ஆல் இந்தியா தாவா சென்டர் அசோசியேஷன். அதனுடைய தலைவராக இருந்த ஒரு சகோதரர், ரொம்ப அருமையான சகோதரர். அவர் மும்பைக்காரர், தமிழ்லாம் தெரியாது. ஆனா எங்களை வச்சு ஒன்று ரெண்டு தமிழ் பேசிக்கிறார். நாங்கெல்லாம் ஒரு அகில லெவல்ல நாங்கள் ஒரு ஒன்று கூடுவோம். இந்த மாதிரி தாவா விஷயங்கள் பார்த்தா மாஷா அல்லாஹ் நிறைய விஷயங்கள் பொதிஞ்சு கிடக்கு. நேபாளில் இஸ்லாத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க பெரிய லெவல்ல, கழுதைகள்ல போய் சொன்னாங்கலாம் கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த அந்த இடங்கள்ல தான் நாங்கள் கேள்விப்பட்டோம். ஒரு கால் ஊனமான ஒரு பெரிய தாவா சென்டர் வச்சுக்கார் இஸ்லாத்துக்கு வந்தவர். சுபஹானல்லாஹ், அந்த மாதிரியான சம்பவங்கள். அப்ப அந்த சகோதரர் சொன்னாரு, எல்லா மாநிலங்களும் சுற்றுப்பயணம் செய்தேன், ஆனா பெஸ்ட் தாவாவுக்கு உண்டான பெஸ்ட் பிளேஸ் எது தெரியுமா? அது தமிழ்நாடு தான். எல்லா வகையிலையும் தமிழ்நாடு முதலிடத்துல இருக்கிற மாதிரி தாவாவுக்கு ஏன் முதலிடத்துல இருக்கு அப்படின்னா, அந்த களங்கள் ரொம்ப லேசானது. மாமா மச்சண்ட உறவு முறையை பேணக்கூடிய ஒரு ஏரியான்னா அது நம்ம தமிழ்நாடு தான். அதுலயும் குறிப்பாக தென் மாவட்டங்கள்லாம் ரொம்ப லேசு, அழகா பேசிட்டு போயிடுவாங்க, ரொம்ப அன்பா இருப்பாங்க, பாசமா இருப்பாங்க. எடுத்து சொன்ன உடனே களிமா சொன்னவங்கலாம் இருக்காங்க. ரொம்ப பெருசாலாம் பேச சொல்லி 2 நிமிஷம் தான் இருக்கும். பாய் நான் என்ன செய்யணும், முடிஞ்சு களிமா, அவ்வளவுதான். ஒருத்தர் அன்னைக்கு இடையில ஒருத்தர் சந்திச்சோம், ஒரு ஊட்டியில ஒரு சகோதரர். அவங்க எல்லாம் மகள்லாம் இஸ்லாத்துல இருக்காங்க, ஆனா அவரு இஸ்லாத்துல இல்லை, அப்பா இஸ்லாத்துல. அவரு அப்படி இப்படி போய் கடைசி மகளோட வந்து இருக்கும்போது தான் அவர் நிறைய அந்த இது மாதிரி பேசிக்கிட்டே இருந்தார். இப்போ நான் பின்னாடி வரேன், அப்படி வரேன். திரும்ப ஒரு கேள்விதான் கேட்டோம், எவ்வளவு நாள் வாழ்வோன்னு தெரியல. வாழ்ற காலங்கள்ல நல்லவங்களா வாழ்ந்துட்டு போகணும், அல்லாஹ்வுக்கு பிடித்தவங்களா வாழணும். இனி நீங்க எத்தனை நாள் நீங்க கெடு வச்சுக்கிட்டு இருப்பீங்க, அந்த கெடுவை நீங்க சொல்லுங்களேன். ஒரு 2 நிமிஷம் யோசிச்சாங்க, அடுத்த நிமிஷம் அல்ஹம்துலில்லாஹ் கலிமா சொல்லி இன்னைக்கு இஸ்லாமிய அடிப்படையில் என்ன செய்யறாரு, தெளிவா இருக்கிறாரு. ரொம்ப லேசது, நீங்க சொன்னா வர்றதுக்கு ஆட்கள் ரெடியா இருக்காங்க. சொன்னா வர்றதுக்கு வாங்க இந்த மாதிரி மார்க்கத்தை படிங்கன்னு, குரானை படிங்கன்னு சொன்னா இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு ஒரு பள்ளியில சும்மா சாதாரணமா அழைச்சிருக்காங்க, ஒரு இஃப்தாருக்கு வாங்கலேன் அப்படின்னு. அவரு 200 125 பேர் ஒரு காலேஜ்ல படிக்கிற பசங்க அத்தனை பேர் வந்திருக்காங்க, நான் முஸ்லீம். ஆனா அவங்களுக்கே தெரியாது இவ்வளவு பேர் வருவாங்களா, இவ்வளவு பேர் வருவாங்க.
அறிய விரும்புறான், கூட்டம் கூட்டமா வரத்துக்கு விரும்புறான், மார்க்கத்தை வழங்க விரும்புறான். இன்னைக்கு பல இடங்கள்ல பிரச்சனைகளை தடுக்கிறதே நம்ம தமிழ்நாட்டுல இந்து சமுதாயத்தை மக்கள் தான் நமக்கு அரணா நின்று தடுக்கிறாங்க. அவங்க எங்கள ஒரு ஆளுப்பா, எங்க ஆளுப்பா, இன்னைக்கு கஞ்சி வாங்குறதுக்கு ஒரு கூட்டம் வருது, அல்ஹம்துலில்லாஹ். ஒரு நம்ம பிரியாணி எதிர்பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் ஒரு சகோதரத்தோட அன்போட வந்து வாங்குறாங்கன்னா இதை நம்மளால பயன்படுத்த முடியலையே. பள்ளிவாசல்ல ஐயர்ல இருந்து அத்தனை பேர் காலையில காத்து கிடக்குறான். அவனுடைய தெய்வ நம்பிக்கையை விட இந்த நம்பிக்கை மேலானது, இதுல குணமாக நிற்கிறான். ஆனா அவனுக்கு இஸ்லாத்தை சொல்வதற்கு வழி இல்லை. அன்பான சகோதரர்களே, நம்முடைய நேரங்கள்ல சில நேரங்கள்ல அல்லாவுக்காக, ஏன்னா அல்லாவுக்கு செய்யற கடமை இருக்கு, மார்க்கத்துக்கு செய்யற கடமைன்னு ஒண்ணு. மார்க்கத்துக்கு என்ன கடமை? மார்க்கம் எனக்கு கிடைத்ததனால் இதற்கு நான் பிரதிபலன் என்ன நான் யாருக்காவது சொல்ல வேண்டும். ஹிதாயத்துங்கிறது அல்லாஹ் கையில இருக்கு, அவன் ரப்பு கையில வச்சிருக்கான் அந்த ஹிதாயத்தை. ஆனா நான் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. அப்ப அதுல எனக்கு ஒரு மல்டி லெவல் மார்க்கெட் மாதிரி, இது MLM சொல்லுவாங்கல்ல, மல்டி லெவல் மார்க்கெட்ல வந்து ஒரு 4 பேரை பிடிச்சா போதும், அந்த 4 பேர் 4 4 பேரை பிடிச்சா போதும், இப்படி 16 32 164 போய்கிட்டே இருக்கும். அந்த 124 பேர் வியாபாரம் பண்ணா அதை வாங்கினா அதுல உள்ள கமிஷன் அந்த ஒருத்தருக்கு முதல்ல சேரும். இதே மாதிரி தான் இதை விட அழகானதாக அல்லாஹ் சொல்றான், உங்கள் மூலம் ஒருவருக்கு நேர்வழி கிடைத்தால் சிவப்பு ஒட்டகைகள், ரேர் கேமல்ஸ், ரெட் கேமல்ஸ் சொல்லக்கூடிய இந்த ரேரான கேமல்ஸ் கிடைத்ததை விட நன்மை உங்களுக்கு மறுமையில கிடைக்கும். MLM அது. ஒருத்தர் மூலமாக நீங்க இஸ்லாத்தை கொண்டு வந்துட்டீங்கன்னா, இப்ப நம்ம பாக்குறோம், எங்கேயாவது சந்திக்கும் போது என்ன செய்றாங்க, யாராவது ஒரு ஆள் பாய் இஸ்லாம் அலைக்கும்ங்கிறாங்க. என்ன இஸ்லாம், என்ன பாய், என்ன சரி நல்லா இருக்குல்ல, யாரு பாய் மறந்தமா இருக்க, பாய் என்ன பாய் சொன்னீங்க, களிமா சொல்லி கொடுக்கலையா, அந்த பாருங்க என் குடும்பத்தை பாருங்க, எங்க அக்கா தம்பி, சுபஹானல்லா. அதை பார்க்கும்போது எவ்வளோ உற்சாகமா இருக்கு. ஒரு நபர் களிமா சொல்லி கொடுத்தா ஒரு கூட்டம் நம்ம கண்ணு முன்னாடி நிக்குது. இந்த கூட்டம் பல்கி பெருகி அது ஒரு சமுதாயமா நிற்கும், அது ஒரு பெரிய கூட்டமா நிற்கும். ஒருத்தர் தான் அவர் கல்யாணம் முடிப்பாரு, அவருடைய குழந்தைங்க, அவருடைய குழந்தைங்க, அவருடைய குழந்தைங்க, இப்படி பார்த்தா ஒரு சமூகமே வந்து நிற்கும். அந்த சமூகத்தினுடைய நன்மை நமக்கு வேணும் என்றால் நம்ம மோத்தா போனதுக்கு முன்னாடி இது ஒரு சதக்கத்து ஜாரியா, கல்வி கற்றுக் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த கல்வி. ஆக நம்ம மக்கள் ஏன் அதுல பலகீனமா, ஏன் பலகீனமா சொல்றதுக்கு யோசிக்கிறாங்க. நான் இருக்கிற நேரத்துல துபாயில எல்லாம் என்ன செய்வாங்கன்னா, மாஷா அல்லாஹ், குவைத்துல துபாயில இருக்கிற காலங்கள்ல கூப்பிடுவாங்க. எப்படி கூப்பிடுவாங்கன்னா, டெய்லி ஒரு வீடுகளை கூப்பிடுவாங்க, இஃப்தாருக்கு வந்துருங்க. ஆனா என் நண்பர்களை நான் வரவழைக்கிறேன். சுபஹானல்லாஹ், நான் முஸ்லீம் நண்பர்கள் வருவாங்க. அவங்க முதல்ல சுகம் விசாரிப்பாங்க. அப்புறம் அவர் சொல்வாரு, ஒரு 10 நிமிஷம் இந்த நோன்பு எதுக்குன்னு அவர் சொல்வாரு அப்படின்ட்டு அவர் நான்றாரு. 10 நிமிஷத்துக்கு ஒரு கால் மணி நேரம் 20 நிமிஷம் நோன்பை பற்றி பேச, அப்புறம் சாப்பிட்டு ஒரு கேப்பு, சாப்பாடு கடையில ஒரு கொஞ்சம் கேப்பு, அதுல கொஞ்சம் பேச, குரானை கொடுக்க, புக்கை கொடுக்க, அந்த சிந்தனையே மாறி போகுது பாருங்க. ஆனா அவங்களுக்கு இவங்க தாவா தான் பண்றாங்கன்னு தெரியும்னா உடனே குரானை கொடுக்கறது இல்லை, கொஞ்ச நாள் கழிச்சு கொடுக்குறது. கையில இருக்கிற இருப்பு இல்லை இருக்கிற மாதிரி வைக்காம பின்னாடி கொடுக்குற மாதிரி. அப்படி எல்லாம் இதெல்லாம் அப்படி பழகிக்கிற வேண்டியதுதான். ஊர்களே அப்படித்தான். ஒரு சகோதரன் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, குவைத்தை சேர்ந்த சகோதரர், குவைத்துல இருக்காரு. பெரிய தாவால இல்லை, ஆனா தாவானுடைய இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு அந்த மக்களோட சேர்ந்து. அவர் ஒரு 28 பேர் இல்லை 29 பேர் மட்டும் அழைச்சார். 28 29 ஞாபகம் இல்லை. ஒருத்தர் மட்டும் ஒரு எஸ்சி சமூகத்தை சேர்ந்தவர், மற்றவரெல்லாம் உடையார் சமுதாயத்தை. எனக்கு அங்கே போன முன்னாடி தெரியும் உடையார் சமூகத்தை சேர்ந்தவன். அந்த 28 பேருக்கும் அவர் மட்டும் செலவழிச்சு ஒரு 1500 ரூபாய்க்குள்ள அந்த டைம்ல செலவழிச்சு ஒரு ப்ரோக்ராம் பண்றாரு. மாஷா அல்லாஹ், அந்த 28 பேரும் நல்லா கேட்டாங்க. கேட்காம ஒரு கேள்வி விட்டு கடைசியா கேட்டாங்க, அது தீவிரவாதம். அவங்களுக்கு என்ன சந்தோஷங்கிறீங்க? அவங்க சொன்ன வார்த்தை நல்லா படிச்ச ஒரு சகோதரன் சொன்னா, பாய் ஒரு சைடு மட்டும்தான் எங்களுக்கு வழங்குது. எங்களுக்கு இந்து மக்கள்கிட்ட இருந்து வரக்கூடிய செய்தியை மட்டும்தான் நாங்க என்ன செய்வோம், அதை நாங்க உள்வாங்குவோம். அது மட்டும்தான் வந்து உங்க மேல ஒரு வெறுப்பு ஏற்படுத்துற மாதிரி ஒரு சூழல் வர்றது காரணம் ஒரு சைடு தான், இன்னொரு சைடு இல்லை. அப்போ ஊரு ஊரா போங்க, நீங்க மக்கள்கிட்ட இஸ்லாத்தை வந்து நீங்க சொல்லுங்க. ஏன்னா இஸ்லாமிய செய்தி எங்களுக்கு குரானே இன்னைக்கு தான் போய் முதல்ல கிடைச்சிருக்கு. வாழ்க்கையில குரானே நாங்க இன்னைக்கு தான் தொட்டிருக்கோங்க. எவ்வளவு பெரிய அவமானம் பாரு. அட ரப்பு தந்திருக்கு இந்த வேதத்தை நாம எடுத்து சொல்லாம இருக்க நமக்கு பெரிய கவலை இல்லையா? நமக்கு அவமானம் இல்லையா? அல்லாஹ் சொல்றான், அல்லாவுக்கு மகன் இருப்பது என்று சொல்வதனால் இந்த வானம் பிளந்து விடும் போல இருக்குது, பூமி வெடித்து விடும் போல இருக்குது. ஆனா நான் கடந்து போறேனே, அவன் ஏன் குமாரன், கர்த்தருடைய குமாரன் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கு. அல்லாஹ் குர்ஆன்ல எங்கெல்லாம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றான் அங்கெல்லாம் மரியம், ஈசா பொண்ணு மரியம், மரியமுடைய குமாரன், மரியமுடைய குமாரன் சொல்றான். ஆனா ஒரு வார்த்தை கூட நான் அதை சொல்லாம அதை கடந்து அவனுடைய லக்கம் தீனுக்கும் ஒளிய தீன், அவனுடைய மார்க்கம் அவனுக்கு, என் மார்க்கம் எனக்குன்னு சொல்லிட்டு போறேனே, வானம் வெடிக்கிறது பூமி வெடிக்குதுங்கிறான். என் தாய், உங்க தாயும் என் தாயும் பத்தி யாராவது உங்க அம்மாவுக்கு இன்னொரு புருஷன் இருக்கான்னு சொன்னா என்ன கோபம் வருங்க? நல்லா யோசிச்சு பாருங்க. என்ன பேசக்கூடிய எனக்கோ கேட்கக்கூடிய உங்களுக்கோ யாரோ ஒரு ஆள் வந்து சொல்றாரு உங்க அம்மாவுக்கு இன்னொரு கள்ளக்காதலன் இருக்கான்னு சொன்னா எவ்வளவு கோபம் வரும். ஆனா அல்லாவுக்கு மகன் இருக்குன்னு சொல்லும் போது எனக்கு கொஞ்சம் கூட வருத்தம் கிடையாது. நான் கடந்து போறேன், அது அவங்க ஆமா அப்படின்னு போறோமே. அந்த சுபஹான் அல்லாஹ் என்று சொல்றதுல நியாயம் இருந்தால், நீங்க அல்லாஹ் தூய்மையானவன் சொல்றது நியாயம் இருந்தா அல்லாஹ் தூய்மையானவங்கிறத மத்தவங்கள்ட்ட சொல்லி காட்டணும். அல்லாஹ் தூய்மையானவன் தான், அவனுக்கு மகன் கிடையாதுங்க அப்படி சொல்றது தப்புங்க, அது பைபிள்லயும் இல்லை குர்ஆன்லயும் இல்லைன்னு சொல்லி காட்டணுமா? அல்லது அவர்கள் தவறாக வணங்கக்கூடிய வணக்கங்கள் ஏன் இன்னைக்கு நமக்கு சமூகம் போய் தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்குது? இன்னைக்கு சமூகம் ஏன் பூஜை புனஸ்காரங்களை போய் செய்யுது?
எல்லாம் ஏன் அவன் பள்ளிவாசல் வந்து செய்யறான்னா பள்ளிவாசல் கட்டுறதுக்கு துறப்புலாக வந்து செய்யறான்னா இவன் கோயிலுக்கு போய் செய்யறதுக்கு என்ன காரணம்? இதுதான் மத நல்லிணக்கம். இது நல்லிணக்கம் கிடையாது. மனிதர்களோடு சமமாக சரியாக இருந்து கொண்டு அவர்களோட அன்பாக இருந்து கொண்டு அவர் தரக்கூடிய இடையூறுகளை கூட பொறுத்து கொண்டிருக்கான அதான் நல்லிணக்கம். இது எம்மதமும் சம்பந்தம் அடிப்படையில் இது இஸ்லாம் சொல்லுதா? அல்லாஹ் இணை வைக்காதுன்னு சொன்னா இவன் இணை வைப்பில் விழுந்து விடுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தீமையை தடுப்பது, கடைசியா சொல்லி முடிச்சுக்கிறேன், தீமையை தடுப்பது அப்படின்ற அடிப்படையில ஒரு கப்பல் இருக்கு. எவ்வளவு அழகா சொன்னாங்க பாருங்க. மேல் மாடி கீழ் மாடி. கீழ் மாடியில உள்ளவங்க தண்ணி அவருக்கு தேவையானதை எடுத்துக்கிடுவாங்கன்னா, மேல் மாடியில உள்ளவங்க தொலை போடுறாங்க, தங்களுக்கு தேவையான தண்ணி எடுக்கிறதுக்காக தொலை போட்டா என்ன ஆகும்? கப்பல் வந்து மூழ்கிடும். அப்ப அதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அவர்களும் மூழ்கி விடுவார்கள். இன்றைக்கு நம்ம நிலைமை அப்படித்தானே. இன்னைக்கு நாம தீமை எதிர்க்காதனால, பாவத்தை எதிர்க்காதனால அந்த பாவம் நமக்குள் வந்துருச்சா இல்லையா? நம்மள சிறுக்கு நான் ஒரு கிராமத்துல போய் பேசுறேன், ஒரு பெண்கள்கிட்ட போய் பேசுறேன். பேசும்போது கேட்டேன், நீங்க யாராவது சிறுக்கு செய்றீங்களா, அந்த மாதிரி கோயிலுக்கு போறீங்களான்னு கேட்கும்போது அமைதியா இருந்தாங்க, ஒன்றும் சொல்லலை. அப்போ முடிஞ்ச உடனே தான் சொல்றாங்க, இங்க உள்ள பெண்கள் நிறைய கோயிலுக்கு போவாங்க. சுபஹானல்லாஹ். சீர்திருத்தம் வேணும், தாவா வேணும், இதெல்லாம் செய்யறேன்னு வைங்களேன். நாம் எதிர்க்காதனால் நம்முடைய குழந்தைகள் மதுவுக்கு அடிமை, நாம் எதிர்க்காத நம்ம விட்டு பெண்கள் வட்டிக்கு போகக்கூடிய சூழல், நம்முடைய குழந்தைகள் நம்மை விட்டு ஓடி போகக்கூடிய சூழல், காதல் என்ற பேரில், இதெல்லாம் நம்ம எதிர்க்கல, வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அல்லாஹ் காப்பாற்றவங்க. அன்பான சகோதரர்களே, இதை கேட்கக்கூடிய சகோதரர்கள் அனைவருக்கும் நான் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, நம்ம கண்டிப்பா தாவா பண்ணி நீங்க எடுங்க, நீங்க கூப்பிடுங்க, எங்களை எல்லாம் கூப்பிடுங்க, வாங்க சக்கரியா பாய், எங்களுக்கு எப்படி நீங்க பண்றது? ஏன்னா நான் சொல்ல, நீங்க பாய், சிராஜ் பாய், மோதம் பாய் எல்லாம் அங்கங்க, யாசிர் பாய் எல்லாம் அங்கேயே இருக்கிறாங்க. இங்க வரக்கூடிய காலங்கள்ல இப்ப சக்கரியா பாய் தமாம்ல இருக்காரு, அவரை மாதிரி நீங்க எல்லாம் ஊருக்கு வந்தீங்கன்னா ஒரு பிளான் போட்டு என்ன செய்யணும், அந்தந்த ஊர்களுக்கு போய் இதை பற்றியான நாலேஜ் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். தமாம்ல இன்ஜினியர் சக்கரியா இருக்காரு, ஊருக்கு வந்தா என்ன சும்மா இருக்க மாட்டாரு, எங்கேயாவது ஷெட்யூல் போட்டு பேசிடுவோம். அதே மாதிரி நான் இங்க அழைப்பு கொடுக்கறது, உங்க ஊர்கள்ல நீங்க ஊருக்கு வரக்கூடிய காலங்கள்ல தாவாவை பற்றிய ஒரு முக்கியத்துவத்தை மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு நீங்க என்ன செய்யணும், சகோதரர்கள் தாவா பண்ணக்கூடிய சகோதரர்கள் வந்து என்ன செய்யணும், ஏற்படுத்தணும். அப்படி இல்லையா நீங்க கூப்பிடுங்க, பெருனா முடிஞ்சிரு 10 பேர் 20 பேர் உங்க ஊர்ல அழைச்சு அவங்களுக்கு சிம்பிள் 1000 ரூபாய் தான், பெரிய 1.5 லட்சம் 2 லட்சம்லாம் தேவையில்லை, ஒரு 1000 ரூபாய் உங்க வீட்டுல வச்சு பண்ணிட்டு போங்க. Ramadan விருந்து கூப்பிடுங்க, நாங்க தயாரா வாரோம். தாவா பணிகள்ல என்னைக்கு நம்ம மறக்க மாட்டோம். அன்பான சகோதரர்களே, ஒரு லட்சியத்தோட வாழ்வோம். 2000 போட்டிருக்கான் பேப்பர்ல, 2040ல இருந்து 50 வருடம்குள்ளாக இந்த உலகத்துல முஸ்லிம்கள் அதிகமாக இருப்பாங்க, எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணிடுவாங்க, அதுக்கு தான் பெரிய எதிர்காலம் இருக்கு அப்படின்ட்டு ஒரு பிரம்மாண்டமான செய்தியை வந்து சொல்றாங்கன்னா அதை கைதட்டக்கூடியவர்களாக இருப்போமா, அல்லது அதுல பிளேயராக அதுல என்னுடைய பங்கு ஒருவருக்காக நான் களிமா சொல்லி கொடுக்க வேண்டும், ஒருவருக்காக நான் இஸ்லாத்தின் பக்கம் அவர்களை அழைக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை அன்பான சகோதரர்களே நீயத்தை வச்சு பிஸ்மில்லான்னு சொல்லி இறங்குங்க. அல்லாஹ் உங்களுக்கு ஒரு ஆளை கண்ணில் காட்டும், பாய் இது என்ன பாய், இது என்ன பாய்ன்னு கேட்பா, முடிஞ்சு போச்சு. அன்பான சகோதரர்களே, தாவா பண்ணி ரொம்ப முக்கியமான பணி. என்ன செய்ய, கத்திக்கிட்டே இருக்கோம், பேசிக்கிட்டே இருக்கோம், ஒரு ஊர்லயா சொல்லிக்கிட்டு இருக்கோம், கேட்கறாங்க, சில பேர் பண்றாங்க, சில பேர் பயந்து போயிடுறாங்க. பயப்படுவதற்கு ஒண்ணும் இல்லை. அல்லாஹ் இதுல நிறைய நன்மை வச்சிருக்கான். ஷஹீதருடைய அந்தஸ்தும் இந்த பணிகளை நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அழகான பாக்கியம், அல்லாஹ்வுடைய தூதர் செய்த அருமையான வேலை, கலீஃபாக்களும் சஹாபாக்களும் செய்த அழகான கடமையான ஒரு வேலை. நம்முடைய நாலேஜ் சரியாகிறதுக்கும் நம்முடைய அகலாக்கு நல்லா இருக்கிறதுக்கு, ஏன்னா அடுத்தவங்க நம்மளை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, நம்முடைய அகலாக்கு நல்ல நிலையில மாறும், இல்மும் அதிகமாகும், எல்லா வகையிலும் உயர்ந்த ஒரு நன்மை பெற்று தரக்கூடிய தாவா பணியை செய்வோம். அல்லாஹ்விடத்துல உயர்ந்த அந்த அந்தஸ்தை அடைவோம் என்று கூறியவராக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.